வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் விண்வெளியில் ஒன்றிணைக்கப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள்களை பிரிக்கும் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக இன்று நிறைவேற்றியது நாட்டின் முதலாவது படைப்பாற்றல் தொழில்நுட்ப மையம் மும்பையில் ஏற்படுத்தப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார் கோடையில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் ரூபாய்க்கான குறியீடு மாற்றப்பட்டுள்ளது குறித்து பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார் குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் உட்பட ஐந்து பதக்கங்களை வென்றது இனி விரிவான செய்திகள் விண்வெளியில் ஒன்றிணைக்கப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள்களை பிரிக்கும் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக இன்று நிறைவேற்றியது சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள இஸ்ரோ இது தொடர்பான புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ளது பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இஸ்ரோ இந்த சாதனையை படைத்துள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார் ஜனவரி பதினாறு ஆனா பிரியணும் இப்ப நம்ம வந்து ஒரு விண்கலத்துல ஏறி ஸ்டேஷன் சொல்லக்கூடிய திரும்பி வரணும்ல என்ன பண்ணணும் திரும்பி அதுல இருந்து விண்கலத்துக்குள்ள வந்து விண்கலத்தை காயிட்டு திரும்பி பூமி கொண்டு வரணும் இல்லையா அப்போ சேரணும் பிரியணும் சேர்ந்திருச்சு பிரிவதில் சிக்கல்கள் இருக்கும் அந்த சமயத்துல பல்வேறு விதமான தொழில்நுட்ப கோளாறுகள் வந்து இஸ்ரோ சந்திச்சது இரண்டையும் இணைக்கும் போது ரெண்டுத்துக்கும் இடையில வந்து மின் இணைப்பு ஏற்படணும் ஒன்றை வைத்துக்கொண்டு இன்னொருத்தினுடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்த முடிஞ்சிருக்கணும் இதுல வந்து பல்வேறு விதமான சவால்களை இஸ்ரோ சந்திச்சாங்க அந்த சவால்களை மெல்ல மெல்ல விலக்கி இப்போ வந்து பிரிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க இது வந்து ஒரு ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட ரெண்டு விண்கலங்கள் பரிசோதனை செஞ்சு நம்ம வந்து இந்த தொழில்நுட்பத்துல வந்து கையாளணும் இதோட முடிஞ்சு போச்சானா இல்ல இன்னும் அடுத்த ரெண்டு மாதங்கள்ல பிரிக்கிறது போன்ற பல்வேறு விதமான மேல் ஆய்வுகளை வந்து இருப்பாங்க இஸ்ரோவின் இந்த சாதனைக்கு மத்திய இணை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் விண்வெளித் துறையில் எதிர்கால ஆய்வுப் பணிகளை சீராக மேற்கொள்வதற்கு இது உதவிடும் என்று குறிப்பிட்டுள்ளார் விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடர்ந்து ஊக்கம் அளித்து வருவதாகவும் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் நாட்டின் முதலாவது படைப்பாற்றல் தொழில்நுட்ப மையம் மும்பையில் ஏற்படுத்தப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார் இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் படைப்பாற்றல் பொருளாதாரத்திற்கென நிதியம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்றார் ஒரு கோடி டாலர் மதிப்பில் இந்த நிதியம் ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் நாடு முழுவதும் அடுத்த நூறு நாட்களுக்கு யோகா தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாக ஆயுஷ் துறை இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார் சர்வதேச யோகா தினம் ஜூன் மாதம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி இன்று புதுதில்லியில் யோகா திருவிழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார் இன்று தொடங்கி ஜூன் மாதம் இருபத்தோராம் தேதி வரை நூறு நாட்களுக்கு யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார் சர்வதேச அளவில் முப்பது கோடிக்கும் மேற்பட்டோர் யோகாசன பயிற்சியை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார் உடல் மற்றும் சீராக பராமரிக்க யோகா பயிற்சி உதவிடும் என்றும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறினார் மாநில திட்டக்குழுவின் ஆறாவது கூட்டம் முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் தலைமையில் இன்று சென்னையில் நடைபெற்றது முன்னதாக திட்டக்குழு சார்பில் தயாரிக்கப்பட்ட நடப்பு நிதியாண்டிற்கான பொருளாதார ஆய்வறிக்கையை முதலமைச்சர் வெளியிட்டார் கோடையில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார் விருதுநகர் மாவட்டங்களுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட பின்னர் சாத்தூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் திட்டங்களை குறித்த காலத்திற்குள் நிறைவேற்றுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் ரூபாய்க்கான குறியீடு மாற்றப்பட்டுள்ளது குறித்து பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் ரூபாய்க்கான குறியீட்டை வடிவமைத்தவர் தமிழகத்தைச் சேர்ந்த உதயகுமார் என்று குறிப்பிட்டுள்ளார் அவர் திமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரின் மகன் என்றும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் நாடு முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள இந்த ரூபாய்க்கான குறியீட்டை தற்போது மாற்றியது ஏன் என்றும் திரு அண்ணாமலை வினவியுள்ளார் தென் மாவட்டங்களில் சாதிய ரீதியிலான வன்கொடுமைகள் தொடர்வதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திரு தொல் திருமாவளவன் கூறியுள்ளார் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வன்கொடுமை குற்றங்களை தடுப்பதற்கென நுண்ணறிவு பிரிவை ஏற்படுத்த முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் இதற்கான அறிவிப்பை பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே வெளியிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு தொல் திருமாவளவன் அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலா வாகனங்களின் எண்ணிக்கையில் கட்டுப்பாடுகளை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார் திரு பரத சக்கரவர்த்தி அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது ஊட்டியில் வார நாட்களில் நாள்தோறும் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களையும் வார இறுதி நாட்களில் எட்டாயிரம் சுற்றுலா வாகனங்களையும் அனுமதிக்கலாம் என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது கொடைக்கானலை பொறுத்தவரை வார நாட்களில் நாள்தோறும் நான்காயிரம் வாகனங்களையும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் வாகனங்களையும் அனுமதிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் இந்த கட்டுப்பாடுகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக சிறுநீரக தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டது இதனையொட்டி சிறுநீரக பாதிப்பை தடுப்பதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற்றன தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும் வாய்ப்புள்ளது அதிகபட்ச விற்பனையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்து இயல்பை ஒட்டி நிலவக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம் மாவட்டச் செய்திகள் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சீரான குடிநீர் விநியோகம் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்றது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாலிக்கு தங்கம் திட்டத்தின் கீழ் நிதி உதவிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார் நாமக்கல் புதிய பேருந்து நிலையத்தில் பள்ளி மாணவர்கள் தூய்மைப் பணிகளை இன்று மேற்கொண்டனர் தூத்துக்குடி மாவட்டத்தில் போதையில்லா தமிழகம் குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் உட்பட ஐந்து பதக்கங்களை இத்தாலியின் துரினில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பனிச்சறுக்கு பிரிவில் பாரதி தங்கப்பதக்கத்தையும் ஹர்ஷிதா தாக்கூர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் மற்றொரு பனிச்சறுக்கு பிரிவில் நிர்மலா தேவி தங்கப்பதக்கத்தையும் ராதாதேவி வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர் ஆடவர் பிரிவில் அபிஷேக் குமார் வெள்ளிப்பதக்கம் வென்றார் இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம் நான்கு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள சாம்பியன் போட்டி இன்று புதுதில்லியில் நிறைவடைகிறது இப்போட்டியில் இந்தியா இதுவரை முப்பத்து மூன்று தங்கம் இருபத்தொன்பது வெள்ளி முப்பத்து மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது ஈட்டி எறிதல் பிரிவில் ரிங்கு ஹூடா தங்கப்பதக்கம் வென்றார் மற்றொரு ஈட்டி எறிதல் பிரிவில் புஷ்பேந்திரா தங்கப்பதக்கத்தையும் மோஹித் வெள்ளிப் பதக்கத்தையும் ஜஸ்வந்த் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் ஆடவர் வட்டு எறிதலில் அதுல் கவுஷிக் தங்கப்பதக்கம் வென்றார் மகளிர் ஈட்டி எறிதலில் பாக்யஸ்ரீ மாதவ்ராவ் ஜாதவ் தங்கப்பதக்கம் வென்றாா் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் திலீப் மகடு காவிட் தங்கப்பதக்கத்தையும் ஜஸ்பீர் வெள்ளிப் பதக்கத்தையும் பவிக்குமார் தினேஷ் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் சண்டிகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின் குமார் சின்ஹா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு ஆறு மூன்று என்ற செட்கணக்கில் இந்தியாவின் தேவ் ஜாவியாவை வென்றாா் புதுதில்லியில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான காது கேளாதோர் பங்கேற்ற ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தொடரை இந்தியா மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் வென்றுள்ளது உலக ஜூனியர் செஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற தமிழகத்தைச் சேர்ந்த பிரணவ் வெங்கடேஷுக்கு தமிழக அரசு சார்பில் இருபது லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் விண்வெளியில் ஒன்றிணைக்கப்பட்ட இரண்டு செயற்கைக்கோள்களை பிரிக்கும் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக இன்று நிறைவேற்றியது நாட்டின் முதலாவது படைப்பாற்றல் தொழில்நுட்ப மையம் மும்பையில் ஏற்படுத்தப்படும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார் கோடையில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் இருப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது தமிழக அரசின் வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் ரூபாய்க்கான குறியீடு மாற்றப்பட்டுள்ளது குறித்து பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார் குளிர்கால சிறப்பு ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் உட்பட ஐந்து பதக்கங்களை வென்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் யூ சென்னை என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்